Welcome to Wrestling Remix Tamil channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்? இன்னைக்கு நடந்து முடிஞ்ச ராவோட highlights அண்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்பா. இன்னைக்கான கொஸ்டின் என்னன்னா, இன்னைக்கு நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ராவோட ரேட்டிங் என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஃபைவ் அந்தளவுக்கு வேற லெவலில் இருந்துச்சு சிஎம் செக்மெண்ட். பட் இருந்தாலும் ஒரே ஒரு டிஸ்க்ளைமேஷன், எனக்கு வந்து இன்னைக்கு வந்து செம் எக்ஸாம் இருக்கு நண்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து லைவ் பார்க்கல, கொஞ்சம் அந்த வீடியோ வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. நம்பர் ஒன். ஆனால் இந்த செக்மெண்ட் வந்து ஃபுல்லாக பார்த்தேன். ஃபர்ஸ்ட் இடத்துனே வந்து பார்த்தீங்கன்னா செத்ரான்ஸ் அண்ட் சிஎம்க்கு வராங்க. செத்ரான்ஸுக்கும் சிஎம்க்கு, செத்ரான்ஸ் மேலே சிஎம்க்கு ஒரு ஒரு கடுப்பு. ஏன்னா வந்து அவர் அந்த வார் கேம் அக்செப்ட் பண்ணல. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு செக்மெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. கடைசியில் வந்து என்ன சொல்லியிருந்தார் செத்ரான்ஸ், நீ வந்து என்னோட பிஸ்னஸ்குள்ளே வராத அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சிஎம்க்கு அதுக்கு அகைன்ஸ்டா, நான் எதுக்கு உன் பிஸ்னஸ்குள்ளே வரணும், நீ தான் என் பிஸ்னஸ்குள்ளே. ஆறு மாதத்துக்கு முன்னாடி நீ வந்து ஒரு வேர்ல்டு வைட் சாம்பியனாக இருந்த, அந்த டைமில் நான் ஒன்று ஏதாவது டிஸ் டிஸ்டர்ப் பண்ணனா பண்ணலை. ஏன்னா அந்த டைம் நான் ஒரு தனியாக ஒரு ஒரு சைடு போய்கிட்டு இருந்தேன். இப்போ இது வந்து எனக்கு வேணும், இது வந்து என்னோட பிஸ்னஸ், நீ என் பிஸ்னஸ்க்குள்ளே நீ வராத அப்படின்ற மாதிரி ஒரு சில செக்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அந்த வார் கேம்ஸில் செத்ரான்ஸ் அக்செப்ட் பண்ணல. செத்ரான்ஸும் சிஎம்முக்கு பெரிய கடுப்பில் இருந்தாங்க. கடைசியில் சி செத்ரான்ஸ் என்ன சொன்னார், இது உன்னோட பிஸ்னஸ் இல்லை தம்பி, this is my business, இது வந்து என்னோட என்னோட மண்டே நைட் ரா அந்த மாதிரி வந்து காட்டியிருந்தாங்க. கடைசியில் என்ன ஆகும்னா ஒரு சில பேச்சுவார்த்தை அப்படியே வந்து செத்ரான்ஸ் வந்து கை வச்சுருவார் சிஎம் அங்கு மேலே. சிஎம் அங்கு மேலே கை வச்சோடனே கரெக்டாக வந்து இந்த ஒரு செக்மெண்ட்டை கொண்டு போகிறாங்க. ஏன்னா ரெசல்மேனியா செத்வாசி சிஎம் அங்கான மேட்ச் வந்து பார்க்க போறோம்னு நினச்சோம். பட் இருந்தாலும் இங்கே ஒரு இந்த அந்த ஒரு செக்மெண்ட் வேற லெவலாக இருந்துச்சு. அதோட செமிசைன் வருவார் பாருங்க. கடைசியில் பிளட் லைன் மெம்பர்ஸ் வந்துருவாங்க, செமிசைன் அண்ட் ஜே ஜே உசோ வந்துருவாங்க. ஜிம்மி ஊசோ எல்லாத்துக்கும் தெரியும், அவர் வந்து இன்ஜூர் ஆயிருக்காரு. ஜே உசோவும் அண்ட் செமிசைன் வந்து காப்பாற்றிடுவாங்க. சிஎம் இழுத்துட்டு போயிடுவார் ஜே உசோ. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய ஒரு சண்டே ஆயிரும். ஏன்னா அப்படி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. செத்ரான்ஸ் அவர் சிஎம்முக்கு மேலே ஏறுவார், செத்ரான்ஸ் வந்து அடின்னு அடிச்சு சரி ரெண்டு பேத்துக்கும் ஒரு கான்ட்ரவர்சி ஆயிரும். அப்புறம் வந்து செத் ஜே ஜே உசோ வந்து நீ அவனை பார்த்துக்கோ நான் அவனை பார்த்துக்கிறேன்ட்டு சிஎம்முக்கு இழுத்துட்டு போயிடுவார். செமிசைன் மட்டும் தான் மேலே ரிங்கில் இருப்பார். அப்புறமா என்ன பண்ணுவார், செத்ரான்ஸ் கத்திடுவார், நீ வந்து ஒரு ஸ்னேக்கடா, நீ வந்து மாறிட்ட சிஎம் பேங்க் அப்படின்ற மாதிரி கத்துவார். செமிசைன் நீ கவனிச்சியா சிஎம்க்கு எவ்வளோ சேஞ்ச் ஆயிருக்கானே, அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் வந்து பிளட் லைன் கூட போய் ஒன்றா சேர்ந்தீங்களா, அந்த ஒரு அது ஒன்றே ஒன்றா. ஃபஸ்ட்டு நீ முதல் எல்லாத்தையும் ஒன்று புரிஞ்சுக்கோ. நான் வந்து இப்போ சிஎம்க்கு பேச வரல, உன்னை பற்றி தான் பேச வந்திருக்கேன். சிஎம்க்கு எங்கள் வார் கேம்ஸ் மெம்பர் இப்போதைக்கு பிளட் லைன் இருக்கான், அதெல்லாம் ஓகே. ஆனால் பட் இருந்தாலும் உன்னை பற்றி நீ கொஞ்சம் நினச்சி பாரு. அதாவது நீ என்ன சொல்கிற, நீ வந்து ரோமன் ரெயின்ஸ் வந்து ஒரு மான்ஸ்டர்ன்ற, அதை கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு. நான் உன்கிட்ட கிட்டத்தட்ட ரெண்டு வாட்டி நான் வந்து கேட்டேன், நான் வந்து தீ வா வார் கேமில் நீ தான் வந்து ஒரு பார்ட்னராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டேன். நீ வந்து அதை ரெண்டு வாட்டியுமே ரிஜெக்ட் பண்ணிட்ட. ஆனால் என்ன சொன்ன, ஒரே ஒரு வார்த்தை சொன்னால், ரோமன் ரெயின்ஸ் is a monster, அது வந்து ஒரு பெரிய மான்ஸ்டர், அவன்கிட்டலாம் போய் சேராதீங்க. அப்படி ஒரு மான்ஸ்டரை கிரியேட் பண்ணதே யாரு போத நீ தான். நல்லா நான் வச்சுக்கோ, பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன அது அதை யோசிச்சு பாரு. ஷீல்டை வந்து பிரேக் பண்ணதே நீ தான், உன்னால தான் ரோமன் ரெயின்ஸ் இந்த அளவுக்கு ஒரு பாதிக்கப்பட்டிருக்கும், அதை ஏன்ட்டே வந்து சொல்லியிருந்தான் அப்படின்ற மாதிரி சி அதாவது செத்ரான்ஸ் வந்து தரமான ஒரு செக்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. செத்ரான்ஸ் வந்து முடிச்சுக்கிட்டு பாரு, அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் வந்து தனியாக ஒரு அது ஒரு பாஸ்ட்டு, அதில் நடந்ததுலாம் ஒரு தனி, அது ஒரு விபரீதம், அதெல்லாம் விட்டுரு. ஆனால் இப்போதைக்கு திருப்பி நீ இதை பற்றி நீ பேசணும்னு வச்சுக்கோ, எனக்கு சரியான கடுப்பாயிரும் அந்த மாதிரி சொல்லிடுவாரு. ஏன்னா செத்ரான்ஸ் மேலே தானே தப்பு இருக்குது, ஷீல்டை பிரிச்சனால தானே இன்ன வரைக்குமே அந்த ஷீல்டு ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்தாவே அடிக்கிறாரு ரோமன் ரெயின்ஸ். அதுக்காக தான் இன்னைக்கு வந்து செமிசன் வந்து ஒரு தரமான ஒரு செக்மெண்ட் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறமும் செத்ரால்ஸ் விட மாட்டாரு. நீ கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு. இப்போ வந்து ரோமன் ரெயின்ஸ் ஒரு அதாவது ஒரு அவன்கிட்ட உள்ள ஃபுல்லாக அந்த சாம்பியன்ஷிப் எதுவுமே இல்லை. ஆனால் இப்போதைக்கு திருப்பி வந்து அந்த பவர் எடுத்தான்னு வச்சுக்கோ, கொஞ்சம் நினச்சி பாரு உன்னை எப்படி ட்ரீட் பண்ணுவான்ட்டு. முன்னாடி இப்போதைக்கு நீ ரோமன் வந்து சேஞ்சே ஆகலை, அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கோ. ரோமன் ஒரு சின்ன ஒரு அந்த ஹீல் டர்ன் ஆகிட்டு திருப்பி அந்த அதாவது அந்த ஹீல் டர்ன் வந்து ரெப்ரசென்ட் பண்ணுறாங்க. திருப்பி ஆகிட்டாருன்னா அகைன் அந்த ட்ரைபிள் சீஃப் ஆகிட்டானா அவ்வளோதான் முடிஞ்சு. நான் வந்து இந்த ஷீல்டு பற்றி பேசணும், இந்த ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் கேட்டிருந்தேன், சொல்லியிருந்தேன், நான் வந்து மன்னிச்சுக்கோன்னு சொல்லியிருந்தேன். ஆனாலும் அந்த ரோமன் ரெயின்ஸ் வந்து விடலை, ஏன்னா திருப்பி அட்டாக் பண்ண தான் செஞ்சான். அதனால எனக்கு பிடிக்கவே இல்லை ரோமன் ரெயின்ஸை. அதே தான் ஒரே ஒரு ஆப்ஷனு. ஆனால் இதில் இப்போதைக்கு பார்த்தியா அந்த பிளட் லைனில் சேர்ந்தோன்னே சிஎம் பங்கோட அந்த மாற்றத்தை பற்றியா ஸ்னேக் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கான், அவனும் மாறிட்டான் பாம்பு மாதிரி. இப்போ நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, நான் உங்கள் எல்லாத்தையுமே எனிமி இல்லை, எனக்கு ரோமன் ரெயின்ஸ் மட்டும்தான் எனிமி, அதை கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கோ. ஆனால் நீங்கள் அப்புறமா உடனே செமிசின் வந்து ஐயோ இதெல்லாம் எனக்கு பெரிய தலைவலியாக இருக்கே அப்படின்ற மாதிரி வந்து தலைவலிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்போ இந்த ஒரு தலைவலியை போக்கணும்னா நான் வந்து செத்ராலன்ஸ் இந்த இந்த ரிங்கிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றை முடிச்சிடுறேன், வர இந்த இன்னைக்கு நடக்க போகிற டு நைட் மெயின் ஈவெண்ட்டில் உனக்கு எனக்கு ஒரு மேட்ச் வச்சுக்கலாம், அந்த மாதிரி வந்து பண்ணிடுவாங்க. ஸோ ஓகே செமிசன் வேறு எதுவுமே இல்லை, நானே அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் மெயின் ஈவெண்ட் மேட்ச்சில் அந்த மேட்ச் பண்ணிடுவாங்க. நம்பர் டூ, வார் கேம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா டேமேஜ் கண்ட்ரோலுக்கும் அண்ட் எக்ஸோலிவுக்கும் ஒரு மேட்ச் பண்ணிடுவாங்க. அது எதுக்குன்னு எனக்கே புரிஞ்சிருச்சு. வார் கேமில் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் கண்ட்ரோலுக்கு யூஎஸ்கே வந்து வின் பண்ணிட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதை மறைக்கணுன்றக்காக தான் இந்த ஒரு செக்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்ச்சில் ரக்கேல் ரோட்ரிகஸோட பவர் பார்த்தாங்கன்னா தெரியும். இந்த மேட்ச்சில் லீவ் மார்கன் ரக்கேல் ரோட்ரிகஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து லாஸ்ட் மினிட்ல வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு முடிச்சு விட்ருவாங்க. அண்ட் டக்கோட்டா கையை வந்து அதாவது சாரி டேமேஜ் கண்ட்ரோல் வந்து முடிச்சு விட்ருவாங்க. முடிச்சு விட்டதுக்கப்புறமா இப்போதைக்கு ரக்கேல் ரோட்ரிகஸ் பின் பண்ணதுக்கப்புறமாவும் அடிப்பாங்க. அதுலேயே எனக்கு தெரிஞ்சிருச்சு ரியா ரிப்ளே வர போகிறாங்க. கண்டிப்பாக ரியா ரிப்ளே வந்துட்டாங்க. ஆனால் ரியா ரிப்ளே வந்ததுக்கப்புறமா மொத்தம் ஷாக்கிங் ஆயிடுவாங்க. எனக்கு சரியான சிரிப்புங்க. லீவ் மார்கன் மேலே ரெண்டுக்கிட்டு இருப்பாங்க. ரியா ரிப்ளே ஓடி வந்தோடனே லீவ் மார்கன் கீழே இறங்கி ஓடிடுவாங்க. ரக்கேல் ரோட்ரிகஸ் மாட்டி விட்டு போயிடுவாங்க. அவங்களும் அடிச்சு கீழே வந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தூக்கி ரக்கேல் ரோட்ரிகஸ் தூக்கி சாத்திடுவாங்க ரியா ரிப்ளி. உண்மையிலே ரியா ரிப்ளி பெரிய ஸ்ட்ராங் தான்ப்பா. ரக்கேல் ரோட்ரிகஸ் அதோட பெரிய ஸ்ட்ராங், அவங்களே அசால்ட்டாக வீழ்த்திட்டாங்கன்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் லீவ் மார்கன் பின்னாடி வழியாக அட்டாக் பண்ணிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரக்கேல் ரோட்ரிகஸ் தூக்கி கமெண்ட்ரி டேபிளில் போட்டுருவாங்க. அந்த கண்ணில் போய் அந்த கண்ணில் இன்ஜூரி ஆன மாதிரி கட்டிடுவாங்க. ஏற்கனவே உனக்கு அந்த எலும்பு பக்கம் தானே இன்ஜுரி, அதனால இந்த மேட்ச் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறக்காக தான் இவங்க வந்து இப்போதைக்கு கூப்பிட்டுருக்காங்க. அதனால இன்ஜூரி ஆன மாதிரி காட்டிட்டாங்க. நம்பர் த்ரீ நம்பர் த்ரீ என்னன்னு வச்சுக்கோங்களேன் நியூ டே தான். அதாவது என்னன்னா இன்னைக்கு நியூ டேவோட பத்து வருஷம் செலிப்ரேஷன் பண்றாங்க. அதுல சேவி ரூட்ஸ் அண்ட் காஃபி கிங்ஸ்டன் என்ன பேசுறாங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூ டே இவ்வளவுக்கு வளருக்குன்னா எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நாங்கள் இவ்வளோ நேரம் பாண்டா இருக்கோம், பத்து வருஷத்துக்கு நாங்கள் இப்போதைக்கு ஒரு ஒரு பெண்ணும் ஒரு பார்ட்னராக இருக்கோம், எந்த ஒரு சண்டை இல்லாமல் அந்த மாதிரி வந்து பேசியிருக்காங்க. அப்புறம் காஃபி கிங்ஸ்டன் என்ன பேசுறாருன்னா அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த ஒரு நியூ டே உருவானதுக்கு காரணம் இந்த பேன் கேக் இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தெல்லாம் பேசுறாங்க. கொஞ்சம் ஃபீலிங்காக போய்கிட்டு இருக்கு. ஆனால் சேவி ரூட்ஸ் அண்ட் காஃபி கிங்ஸ்டன் ரெண்டு பேரும் பேசுறது என்னன்னா இன்னும் இந்த டைம்ல நான் ஒரே ஒரு ஆள் தான் பேசுறேன். நியூ டே கிரியேட் பண்ண ஒரே ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பிகி பிகியை பற்றி பேசும்போது டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் என்னன்னா பிகி வந்துட்டாரு. அதை அந்த மூமெண்ட் வந்து வேற லெவலில் இருந்துச்சு. ஆனால் என்ன, அந்த செக்மெண்ட் வந்து வேற மாதிரி திருப்பி விட்டாங்கன்னு தான் சொல்லுவேன். பிகி வந்ததுக்கப்புறமா சர்ப்ரைஸாக இருந்துச்சுங்க உண்மையிலே. ஒருவேளை திருப்பி வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், பிகி வந்து ஹெல்த் சர்டிஃபிகேட் கம்ப்ளீட் பண்ணிட்டாரு, இப்போதைக்கு அவர் ரிட்டர்ன் மட்டும்தான் அப்படின்ட்டு. இயர் செலிப்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிகி வந்து இறக்கி விட்டாங்க. பிகி வந்து பேச போகிறது என்னன்னா, இப்போதைக்கு எல்லாத்துக்கும் உண்மையிலே ரொம்ப thanks, நீங்கள் ஃபேன்ஸ் நீங்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அளவுக்கு நாங்கள் பத்து வருஷம் பத்து வருஷம் இந்த மாதிரிலாம் ஒன்றா இருந்திருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா சேவி ரூட்ஸை டார்கெட் பண்ணி பேசுவார். நீ இப்போ கடந்த மாசமாக சரியில்லை சேவி ரூட்ஸ், நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நியூ டேவை பிரிக்க பார்த்துக்கிட்டு இருக்க, அது எதனாலன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஏன்னா லாஸ்ட்டாக பார்க்கும்போது இந்த பிளட் லைன் செக்மெண்ட் சரி, அடுத்த அந்த செக்மெண்ட்டும் சரி, ஜட்மெண்ட் டே செக்மெண்ட்டும் எதுவுமே நீ காஃபி கிங்ஸ்டன் கூட நீ இல்லை, ஆ சரியா சேவி ரூட்ஸு அதை அதாவது நீ வந்து ரொம்ப இந்த பிரெல்ல இந்த ஒரு நியூ டேவை பிரிக்க பார்த்துக்கிட்டு இருக்க, அதனால நீ வந்து உன்னை சேஞ்ச் பண்ணிக்கோ, திருப்பி நம்ம வந்து வந்துட்டேன், இப்போ நான் நம்ம எல்லாருமே திருப்பி ஒன்றா இருக்கலாம், அதை வந்து புரிஞ்சுக்கணுன்னே நம்ம சேவி ரூட்ஸ் வந்து கருப்பாயிடுவார். அப்படியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செக்மெண்ட்டே மாற்றி விட்ருவாங்க. சேவி ரூட்ஸ் கடுப்பாயிட்டு என்ன சொல்ல போறான்னு தெரியும். நான் பிகி வந்து திட்டுவார்னு நினச்சேன். முத நீ யாரு அந்த மாதிரி வந்து கேட்டுருவாங்க. அதாவது நீ யாரா புரியலையா அப்படின்னோடனே, அதாவது என்னன்னா சேவி ரூட்ஸ் கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்குமே நீ இங்கே இல்லை, அதை முத புரிஞ்சுக்கோ. காஃபி கிங்ஸ்டன் அப்படியே ஏதோ பேசும்போது ஷட் அப் அப்படின்ட்டு காஃபி கிங்ஸ்டன் நிப்பாட்டி விட்டுருவாரு. அதாவது காஃபி கிங்ஸ்டன் சேவி ரூட்ஸ் ரெண்டு என்ன பேசுவாங்கன்னா, நாலு வருஷமா நீ இல்லை, அதை மட்டும் தெரிஞ்சுக்கோ, பத்து வருஷத்துல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நியூ டே வந்து சேர்ந்துட்டோம் ஓகே, ஆனால் நாலு வருஷமா நீ இல்லை, நெக்கி இன்ஜுரினால கடந்த நீ ஒரு சிக்கு வந்து கடந்த அப்படின்ற மாதிரி பிகி வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திடுவாங்க. உண்மையிலே பிகி அசிங்கப்படுத்துறப்ப பிகி யோசிச்சிருப்பார், ரொம்ப பாகமாக யோசிச்சுக்கிட்டு பாரு. ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா பிகி வந்து அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சு விட்ருவாங்க. அண்ட் நியூ டே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்துருவாங்க. இதான் செக்மெண்ட் நடந்துச்சு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்ட் ஒரு triple threat intercontinental championship match வந்து ஒன்று நடக்கும். இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது டக்கோட்டா கை வந்து அவங்க சர்ப்ரைஸ் ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறமா இந்த ஒரு ட்ரிபிள் ட்ரீட் மேட்ச் வந்து பண்ணுறாங்க. அதாவது டாக் டீம் மேட்ச் பண்ணியிருக்காங்க ஏற்கனவே, ஆனால் இருந்தாலும் சாம்பியன்ஷிப் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் பண்ணுறாங்க. அப்பயே தெரிஞ்சிருச்சு கரெக்டாக வந்து சைனா பேஸில் ரோல் பண்ணி இந்த மேட்ச் வந்து முடிச்சு விட்ருவாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குந்தர் வர்சஸ் டாமினிக் மிஸ்டீரியோக்கான ஒரு மேட்ச் வந்து நடக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா final main event Seth freaking Rollins versus செமிசீனுக்கான ஒரு மேட்ச் வந்து நடக்க போகுது மெயின் ஈவெண்ட். கண் இந்த ஒரு இந்த ரா செக்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா மண்டே நைட் ரால வந்து பார்த்தீங்கன்னா ட்ரூ மெக்கின்டயர் இன்னைக்கு ரிட்டர்ன் ஆயிட்டாரு. அதையும் நான் சொல்லிக்கிறேன் நண்பா. எக்ஸாம்னால வந்து ஒரு சில வீடியோலாம் கவர் பண்ண முடியல. இப்போ ஒன்பதரைக்கு எக்ஸாம் நண்பா, நான் போயிட்டு நண்பா. Thank you. Evening வந்து சந்திக்கலாம்.